தமிழ் சினிமாவில் ஒரு பக்காவான கமர்ஷியல் படம் பண்ணுறதுக்கு எத்தனையோ ஹீரோஸ் இருக்கிறாங்க. அதாவது பெருசாக தன்னோட உடம்புல எந்த ஒரு சேஞ்சஸுமே பண்ணிக்காம, ரிஸ்க் பெருசாக எடுக்காம தன்னோட ரசிகர்கள் தங்கிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதை மட்டுமே கொடுத்து ப்ரொடியூசர்ஸுக்கும் தேவையான லாபத்தை கொடுக்கறது ஒரு கேட்டகரிங்க. இன்னொரு பக்கம் ஒரு படத்துக்காக தன்னை முழுசாக அர்ப்பணிச்சுட்டு அந்த படத்தில் வர்ற கேரக்டருக்காக ஹார்ட் ஒர்க் பண்ணி தன்னோட உடம்பையும் வருத்திக்கிட்டு இல்லை உடம்புல மாற்றங்களை கொண்டு வந்து ஆர்ட் படங்கள் பண்ணக்கூடிய ஹீரோஸ் ரொம்பவே கம்மின்னு சொல்லலாங்க. அந்த வரிசையில் சியான் விக்ரம் தமிழ் சினிமாவுக்கு கிடைச்ச ஒரு பெரிய பொக்கிசம் அப்படின்னு சொல்லலாங்க. ஒவ்வொரு படத்துக்கும் இவரோட அந்த ஹார்ட் ஒர்க்கும் டெடிகேஷனும் இளம் நடிகர்களுக்கு ஒரு பாடம்னே சொல்லலாங்க. ஆகஸ்ட் 15ஆம் தேதி இவர் நடிப்பில் வெளிவந்த thangalan படம் நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சி தேட்டர்லையும் வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்குதுங்க. அந்த படத்துக்காக விக்ரமோட ஈடுபாடை பற்றி அந்த படத்தில் அவரோட மகனாக நடித்த அர்ஜுன் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அர்ஜுன் இந்த படத்தில் விக்ரம் பார்வதி ஜோடிக்கு மகனாக நடிச்சிருக்காருங்க. முதல்ல thangalan படத்தில் ஒரு ரோல் நடிக்க போகிறோம் அப்படின்னு மட்டும்தாங்க தெரிஞ்சிருக்கு. கடைசியில் தான் அது விக்ரமோட மகன் ரோல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இவருக்கு ஒரு பெரிய சந்தோஷமாகவும் இன்னொரு பக்கம் பயத்தையும் கொடுத்துருக்குங்க. ஏன்னா விக்ரம் கூட நடிக்க போகிறோம், ஸோ நல்லா நடிக்கணும் அப்படின்னு கவனமாக இருந்திருக்காருங்க. ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா விக்ரம் இருந்து பல விஷயத்தை கற்றுக்கிட்டாராமாங்க. அதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா 2 கேமராஸ் ஒரு ஷாட்டில் வைக்கிறாங்க அப்படின்னா 2 கேமராவோட லென்ஸ்லையுமே உனக்கு தெரிகிற மாதிரி நடி, அப்போ தான் எடிட் பண்ணும்போது 2 கேமராலையுமே நீ நடிச்சிருப்பது இருக்கும், ஸோ உன்னை அந்த காட்சியிலிருந்து நீக்கவே முடியாது அப்படின்னு விக்ரம் சொன்னதா இவர் சொல்லியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு நாள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் காலையில் பாதாம கையில் கொடுத்துருக்காரு விக்ரம். கொடுத்துட்டு இதுதான் என்னோட டிஃபன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அதுக்கு அர்ஜுன் ஏன்னு கேட்கவே இந்த கேரக்டரோட உடல் அமைப்புக்கு இதுதான் கரெக்டான ஃபுட்டு அப்படின்னு சொல்லிட்டு டெய்லியும் நான் வெறும் 8 பாதாம் மட்டும்தான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி இந்த பாதாமை வச்சு தான் இந்த உடம்பையே இந்த படத்துக்காக ரெடி பண்ணியிருக்காருங்க. நீங்கள் thangalan படம் பார்த்துட்டீங்களா அப்படிங்கிறதையும் விக்ரமோட இந்த ஒவ்வொரு படத்துக்கும் அவர் தன்னை அர்ப்பணிக்கிற விதத்தை பற்றியும் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும், உங்களுக்கு விக்ரம் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.